Audio Jungle.
உலகின் பல்வேறு நாடுகளில் செல்வாக்குடன் இந்தியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் கண்டிப்பாக அங்கு ஒரு இந்தியரையாவது பார்க்க முடியும். ஆசிய நாடுகளிலிருந்து ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா வரை எல்லா நாடுகளிலும் இந்திய மக்களை காண முடியும். ஆனால் ஒரு இந்தியர் கூட வாழாத நாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த நாடுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். உலகிலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுதான் இந்தியா. உலகில் உள்ள நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகளில் பெரும்பாலான நாடுகளில் இந்தியர்கள் வாழ்கிறார்கள். அதே போல ஒரு இந்தியர் கூட வாழாத சில நாடுகளும் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் வாடிக்கன் நகரம். ஜீரோ புள்ளி நாற்பத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் வாடிக்கன் சிட்டியில் ரோமன் கேத்தலிக் மதத்தை பின்பற்றும் மக்கள் மட்டுமே வசிக்கிறார்கள். இந்த நாட்டின் மக்கள் தொகை மிகவும் குறைவு. ஆனால் மிக ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் இங்கு ஒரு இந்தியர் கூட வசிக்கவில்லையாம். இந்தியாவில் ரோமன் கேத்தலிக் மதத்தை பின்பற்றும் கிறிஸ்தவர்கள் அதிகளவில் உள்ளார்கள் என்பதும் வேறு விஷயம்தான். சான் மரினோ என்பது ஒரு குடியரசு நாடு. இதில் மக்கள் தொகையானது மூன்று லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி இருபது பேர் வசிக்கிறார்கள். இருப்பினும் இந்த மக்கள் தொகையில் ஒரு இந்தியர் கூட வசிக்கவில்லையாம். இங்கு இந்தியர்கள் என்ற பெயரில் சுற்றுலா பயணிகளை மட்டுமே பார்க்க முடியும். அதே போன்று தென்கிழக்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள பல்கேரியா நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அறுபத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தொன்னாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு பேர் வசித்து வருவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இங்கு வசிப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்கள். ஆனால் இந்த நாட்டில் இந்திய தூதரக அதிகாரிகளை தவிர எந்த இந்தியர்களும் குடியேறவில்லையாம். உலகில் எலில்ஸ் தீவு என்று துவாலு அழைக்கப்படுகிறது. இந்த நாடு ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. இந்த நாட்டில் சுமார் பத்தாயிரம் பேர் வசிக்கிறார்களாம். இந்த தீவில் எட்டு கிலோமீட்டர் நீள சாலைகள் மட்டுமே உள்ளதாம். ஆனால் இங்கு ஒரு இந்தியர் கூட குடியேறவில்லையாம். அடுத்ததாக பாகிஸ்தான். நமது அண்டை நாடான பாகிஸ்தானில் இந்தியர்கள் யாரும் வசிக்கவில்லையாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நிலவும் பதற்றம் மற்றும் பொருளாதார அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்தியர்கள் யாரும் இங்கு குடியேறவில்லை. இந்தியாவுக்கு ஒரு நாள் முன்னதாக பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. ஆனால் தூதரக அதிகாரிகள் மற்றும் கைதிகளை தவிர ஒரு இந்தியர் கூட இங்கு வசிக்கவில்லை என கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.